Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு மடப்புரம் வந்திருக்கோம். மடப்புர காளியை பார்க்குறக்காக, மதுரைக்கு பக்கத்தில் உள்ள மடப்புர காளியை பார்க்குறக்காக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்னோட சேர்ந்து வாங்க, நம்ம போய் அந்த தாயை போய் பார்த்துட்டு வரலாம். கோவிலில் வந்துட்டு மடப்புர காளிக்கு வந்துட்டு எலுமிச்சம்பழ மாலை தான் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால இங்கே எங்கே பார்த்தாலும் எலுமிச்சம்பழ மாலையாக தான் இருக்கும். நாங்களுமே வந்துட்டு சாமிக்கு எலுமிச்சம்பழ மாலை தான் வாங்கிட்டு போனோம். வெளியில் பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு வெளியில். இப்போ வந்துட்டு நம்ம உள்ள கோவிலுக்குள்ள வந்துட்டு போக ஆரம்பிக்கலாம். நீங்களும் என்னோட சேர்ந்து வாங்க. நாங்கள் போனது வந்துட்டு வெள்ளிக்கிழமை. நாங்கள் அந்தளவுக்கு ஆனால் கூட்டம் இல்லை, ஓரளவு இருந்துச்சு. ஆனால் நம்ம இருந்து சாமியை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த கோவில் வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். மடப்புர காளி வந்துட்டு நம்ம என்ன நினச்சி போகிறோமோ அது வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம மனசார அவங்கள வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினச்சது நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு ஃபுல்லாக முன்னாடி வந்துட்டு பிள்ளையார் இருந்தார். ஃபஸ்ட்டு அவரை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்றக்காக அவரை பார்த்து ஃபஸ்ட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. அழகாக இருக்கும் கோவில், மன நிறைவாக இருக்கும். அங்கே போய் நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா. அம்மனை பார்த்துக்கோங்க, பார்த்து எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கீங்களோ உங்களோட வேண்டுதலை வந்துட்டு அம்மன்கிட்ட வச்சுக்கோங்க. இந்த சுஜு பையன் வந்துட்டு கொஞ்ச நேரம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். அதனால் அவங்க அப்பா வந்து நடக்க வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. சாய் வந்துட்டு அப்படியே சாமியை மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். சாமிலாம் வந்துட்டு கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஏதாவது பிரசாதம் வாங்கலாம் அப்படின்ட்டு சாமி அங்கே போய் நின்றோம். நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு லட்டு வாங்கினோம். உங்களுக்கு சாமி பிரசாதத்தில் என்ன பிடிக்கும்? லட்டா இல்லை லெமன் சாதமா புளி சாதமா என்ன பிடிக்குன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு நானும் அத்தையும் நெய் விளக்கு வந்துட்டு வாங்கிட்டு வந்து சாமிக்கு ஏற்றினோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு வந்துட்டு நாகமாக இருந்தாங்க, விளக்கு போடுறவங்க, அந்த தாலி கயிறு இதெல்லாம் கட்டியிருந்தாங்க. இங்கே வந்து கிணத்துல வந்துட்டு பூட்டு போட்டு மாட்டி வச்சுருக்காங்க. அதுதான் எனக்கு எதுக்குன்னு தெரியலை. இந்த சாமி கோபுரத்தோடு சேர்த்து அந்த மேகத்தை பார்க்கல அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்படி பார்க்கையில எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது வந்துட்டு சாமிக்கு பேக் சைடு. நாங்கள் வந்துட்டு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பின்னாடி வந்துட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் போய் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்றக்காக நாங்கள் போய் வெயிட் பண்ணுறோம். அந்த வெயிட் பண்ணுற கொஞ்ச நேரம் வந்துட்டு நானும் சுஜுவும் வந்துட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மொட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அதை ஹாய் சொல்கிற அப்படின்னு சொன்னதுக்காக எப்படி சொல்கிறான்னு பார்த்தீங்களா?
இந்த சுஜு பயல் சேட்டைக்கார பையன். கடைசி வரைக்கும் அன்னதானம் கிடைக்கிற மாதிரி தெரியலை. நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். சரி, இனிமேல் கிடைக்காது, நம்ம போகிற வழியில் கடையிலே எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டமாக இருந்துச்சு. ஆல்ரெடி உள்ளே பாதி பேர் வேறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நமக்கு மடப்புர தாயோட சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வந்து கடையில் எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நான் வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி அதிகமாக போயிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்துட்டு நான் செகண்ட் டைமாக வந்து கோவிலுக்கு போயிருக்கேன். சுஜு வந்துட்டு ஒரே டான்ஸ் தான். வண்டி ஆட்டோவில் போய்க்கிருந்தோம். ஆட்டோவில் வந்து பாட்டு போட்டாங்களா, அந்த பாட்டுக்கு தான் வந்துட்டு இப்போலாம் வந்துட்டு டான்ஸ் ஆடிக்கிருக்காரு அவங்க ஐயாவோட சேர்ந்து. ஜாலியாக வந்துட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறான் பாருங்களேன். மொட்டை மொட்டை அடித்ததுக்கப்புறம் வில்லன் மாதிரியே பண்ணுது எல்லாமே. இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட்றக்காக கடைக்கு வந்துட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோவா சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லவும் முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ பரவாயில்ல, அவ்வளோதான். ஆனால் கொடுத்த காசுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இங்கே வந்துட்டு வெள்ளரிக்காய் வந்துட்டு வச்சுருந்தாங்க. இங்கே சென்னையில் வந்து வெள்ளரிக்காய் ஒரு மாதிரி நீள நீளமாக இருக்கும்ல, இது வந்து நம்ம ஊர் வெள்ளரிக்காயில் சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு எப்படி வாங்காமல் போக முடியும்? அதனால் வெள்ளரிக்காய் வாங்கினோம். கத்திரிக்காயெலாம் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லுமே வந்துட்டு முப்பது ரூபா சொன்னாங்க. ஒரு கட்டு கத்திரிக்காய், சாரி கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபா சொன்னாங்க. கீரை வந்துட்டு ஒரு கட்டே பத்து ரூபா தான் சொன்னாங்க. இங்கெல்லாம் எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு நைட்டு வந்துட்டு நாங்கள் வந்து மறுபடியும் சென்னை வந்துட்டு பஸ் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு thank you, பாய். நாளைக்கு வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.